ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து லேர்னிங் எடிஷனில் சாஃப்ட்வேர் வந்து 1 lakh mesh cells only அப்படின்னு காட்டுது, அதுக்கு என்ன பண்ணுறது, அதை எப்படி ரெடியூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம ஆல்ரெடி நம்ம சிமுலேஷன் பண்ண ஒரு பேட்ச் மைக்ரோஸ்ட்ரிப் பேட்ச் ஆண்டனாவை எடுத்துப்போம். ஸோ இதில் வந்து நான் சிமுலேஷன் போயிட்டு செட்டப் சால்வரில் நான் அப்படியே ஸ்டார்ட் கொடுத்தேன்னா எனக்கு வந்து ரன் ஆகுது. ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கும்போது இங்கே எரர் வந்திருக்கும், இல்லை வார்னிங் வந்திருக்கும். அதனால தான் இந்த கமெண்ட் போட்டிருந்தாரு. ஸோ இதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது, எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறதுன்றதான் அதை பார்க்க போகிறோம். என்னென்ன மெத்தட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இதில், அதுதான் இந்த மொத்த வீடியோவுமே. ஸோ இது வந்து ரன் ஆகும். ஓகே, இங்கே ஒன் வார்னிங் வருது, அதெல்லாம் நம்ம பிரச்சனை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. 1D ரிசல்ட்ஸில் எஸ் பேராமீட்டரில் நமக்கு கிராஃப் வந்திருக்கு. அதே மாதிரி ஃபார் ஃபீல்ட்ஸில் நமக்கு ரேடியேஷன் பேட்டர்ன் வந்திருக்கு. ஓகே, இப்போது மேபி அவருக்கு எந்தெந்த இதை யூஸ் பண்ணலான்னா, இப்போது நம்ம இதுலேயே வந்துட்டு சிமுலேஷனில் நம்ம செட்டப் சால்வரில் இங்கே அடாப்டிவ் மெஷ் ரிஃபைன்மெண்ட் இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேபி வார்னிங் வரலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு 1 எரர் அண்ட் 2 வார்னிங்ஸ்னு வருது. The software is licensed for up to 1000 mesh cells only, the current mesh size exceeds the லிமிட்னு வந்திருக்கு. ஸோ இந்த வார்னிங் வந்தாலுமே நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எஸ் பேராமீட்டர் கிராஃபும் அண்ட் நமக்கு ரேடியேஷன் பேட்டர்னும் ஜென்ரேட் ஆயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வர மெஷ் தான் நமக்கு வந்து லைசன்ஸ்டு இல்லாத மாதிரி அது காட்டும். ஸோ இது நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ அவருக்கு இன்னொரு ஒரு ப்ராப்ளம் கூட வந்திருக்கலாம். இப்போ இதுவே உங்களுக்கு ரன்னே ஆகாமல் இருக்கலாம். ஸோ இங்கே நமக்கு இங்கே ரன் ஆகி இங்கே அவுட்புட் வருதுல்ல, இந்த மாதிரி அவுட்புட்டே வராமல் இருக்கிறது தான் நமக்கு ப்ராப்ளமே. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுனா, ஸோ இதில் எதுவுமே மாற்ற முடியாது. நம்ம என்ன பண்ணோம்னா, இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே மெஷ் ஷெல்ஸ்ன்னு இருக்கும். இந்த மெஷ் ஷெல்ஸில் வந்து 84,150 இருக்குது எனக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து 1 lakh தாண்டாமல் பார்த்துக்கணும். அந்த 1 lakh தாண்டாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த பேராமீட்டர்ஸ்லாம் செட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ்லாம் செட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பேராமீட்டர்ஸ் செட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 84,150 வரும். நான் சப்போஸ் இந்த இடத்துல வந்து நான் இங்கே இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு வச்சுப்போம். சும்மா ரேண்டமாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். இல்லை இங்கே டிக்ரீஸ் பண்ணிட்டு இது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு வச்சுப்போம். இங்கே வந்து நான் ஓகே கொடுக்குறேன். இல்லை, மெஷ் செல்ஸ் வந்து எனக்கு 52 தான் இருக்குது. ஸோ இதுவும் ரன் ஆகும் எனக்கு. ஸோ இந்த இடத்துல நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ மெஷ் செல்ஸில் இந்த மெஷ் ப்ராப்பர்ட்டிஸில் இங்கேயும் 16 இங்கேயும் 16 வச்சுருக்கேன். இப்போ எனக்கு ஓகேன்னு கொடுக்கும்போது எனக்கு இங்கே மெஷ் செல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 1,66,005 இருக்குது. ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். இப்போ நான் அடாப்டிவ் மெஷில் ரிஃபைன்மெண்ட் வச்சு ரன் பண்ணுறேன். அது எடுத்து விட்டும் ரன் பண்ணுறேன், எனக்கு எரர் காட்டும். ஸோ எடுத்தோடனே எரர் வந்துருச்சு, எனக்கு கிராஃபும் வரல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வந்து ஸோ இப்போ நான் உங்களுக்கு அடாப்டிவ் மெஷ் ரிஃபைன்மெண்ட் எடுத்துட்டும் காட்டுறேன். இதை எடுத்துட்டும் காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணுறேன். மறுபடியும் எனக்கு எரர் வருது, கிராஃப் எதுவுமே வரல. ஸோ இதை மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மெஷ் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம வந்து கரெக்டான வேல்யூஸை செட் பண்ணணும். நான் இந்த வேல்யூஸ் வச்சுருக்கேன். இந்த வேல்யூஸ் வச்சா எனக்கு 84,000 கிட்ட வரும். அதாவது 1 lakh கீழே இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், எனக்கு 84,150 இருக்குது மெஷ் ஷெல்ஸோட வேல்யூ. ஸோ நம்ம இப்போ வந்து ரன் பண்ணலாம். இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எடிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன் ஆகும். இப்போ 84,000 தானே இருக்குது இங்கே மெஷ் ஷெல்ஸு. ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸ்டார்ட். அதுவே அடாப்டிவ் மெஷ் ரிஃபைன்மெண்ட் கொடுக்காம ரன் பண்ணீங்கன்னா எரரே காட்டாது, எரரே காட்டாது, அவுட்புட்டும் ரன் ஆகும் உங்களுக்கு. ஸோ இப்போ ரன் ஆகுது பாருங்க.
ஓகே, இப்போ நமக்கு சிமுலேஷன் ஃபுல்லாக ரன் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ எஸ் பேராமீட்டர் வந்து பார்ப்போம். நமக்கு கிராஃப் இருக்குது. அதே மாதிரி ஃபார் ஃபீல்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா நமக்கு ரேடியேஷன் பேட்டர்ன் இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து சிமுலேஷன் பண்ணணும். இந்த மெஷ் செல்ஸ் மட்டும் 1 lakh தாண்டாம பார்த்துக்கோங்க. இங்கே வந்து சிமுலேஷனில் செட்டப் சால்வரில் இங்கே அடாப்டிவ் ரிஃபைன்மெண்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வார்னிங் வரும். அப்படி இல்லைன்னா வார்னிங்கும் வராது, அந்த எரர் காட்டும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒர்க் ஆச்சா இல்லையான்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கேளுங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். So thank you.